Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? இன்றைக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை அமாவாசை பாருங்கள். எல்லாம் தொடச்சி முடிச்சாச்சு. கோலம் போடல இன்றைக்கி, அமாவாசைன்றதுனால கோலம் போடக்கூடாது, அதனால் போடல. இப்போ அமாவாசைக்கு பூஜைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, விளக்கு வைக்க பூவெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு, பருப்பு, அரிசி இன்றைக்கி அமாவாசைன்றதுனால எல்லாம் நம்ம புதுசாக போட்டு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குபேர பானையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உப்பு போட்டு வைக்க போகிறோம். அப்புறம் அரிசி, அப்புறம் பருப்பு. இதில் வந்து நம்ம பவுலில் எப்பவுமே வைப்போம் இல்லையா நவதானியங்கள், அதில் வந்து உளுவலும் மூக்கல்லையும் பச்சைப்பயிரும் காராமணியும் நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அது போடுறோம். போட்டாச்சு. அடுத்தது வந்து இது வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு நம்ம மாற்றி வச்சிடணும். அதனால் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக போட்டுருங்க அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும். பாருங்கள், இதை வந்து ஒரு பவுலில் வச்சிடலாம். இப்போ வந்து இதில் உப்பு நிரப்பிக்கலாம். இருங்க, உப்பு நம்ம நிரப்பிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் அரிசி, இது உப்பு நிறச்சாச்சு. இது செகண்டில் வந்து அரிசி போட போகிறோம். அரிசி நிறச்சாச்சு. அடுத்தது வந்து பருப்பு. இப்போ வந்து மூணு இப்போ குபேர பானையிலையும் நம்ம அரிசி, பருப்பு, உப்பு நிரப்பிட்டோம். அடுத்தது வந்து அரிசியில் நம்ம என்னென்ன போட போகிறோம்னா பாருங்கள், ஒரு சோழி ஒன்று, ஒரு கோமதி சக்கரம், ஒரு தாமரை மணி, 7 சிவப்பு மணி, 3 ஏலக்காய், 3 திராட்சை, அதே மாதிரி வெள்ளி காசு. தெரியுதா உங்களுக்கு? வெள்ளி காசையும் அதில் நம்ம வச்சிட போகிறோம். வச்சுட்டு பருப்பில் என்னென்ன போட போகிறோம்னா, ஒரு பட்டை, ஒரு 3 லவங்கம், கொஞ்சம் சோம்பு. பார்த்திங்களா, எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கொண்டு போய் நம்ம சாமி ரூமில் வச்சிட போகிறோம். இந்த நவதானியம் வந்து நம்ம அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் மாற்றி வைக்கணும். இதில் வந்து உப்பு நிறச்சிருக்கிறேன், இதில் அரிசி போட்டிருக்கேன், மற்ற பொருளெல்லாம் போட்டிருக்கேன். இதில் வந்து பருப்பு போட்டிருக்கேன், பட்டை, லவங்கம், சோம்பு போட்டிருக்கேன். கொண்டு போய் வச்சிடலாமா சாமி ரூமில்? வாங்க பாருங்கள், இப்படி வச்சாச்சு.
பூஜையை முடிச்சிடலாம் இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூஜை முடிஞ்சிருச்சு. அமாவாசை பூஜை நல்ல மாதிரியே முடிஞ்சிருச்சு. இப்போ சமைச்சிட்டு நம்ம பெரியவங்களுக்கு காக்காக்கி வைக்க போகிறோம். ஓகேவா? நீங்கள்லாம் பூஜை முடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். ஓகே பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?